அனைவருக்கும் வணக்கம். சிங்க குகையினில் நரிக்கு இடம் தந்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோங்கிறாரு புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன். இருக்க இடம் கொடுத்தா மடத்தையும் பிடிப்பான்னு பழமொழி ஒன்று நமக்கு சொல்லிக் கொடுக்குது. நம்ம எல்லாரும் பள்ளிக்கூடம் படிச்சிருப்போம். 10ஆம் வகுப்பு படிக்கின்ற வரையில் எல்லா மாணவ மாணவியர்களும் வரலாற்று பாடம் கண்டிப்பா நம்ம படிச்சிருப்போம். அப்படி வரலாற்று பாடம் படிக்கின்ற போது கிபி 1200கள், அதாவது 800 ஆண்டுகளுக்கு முன்னாடி டெல்லியை ஆண்ட சுல்தான்கள் முகமது பின் துக்ளக்கிலிருந்து இன்னும் சில சுல்தான் மன்னர்கள் தமிழ்நாட்டின் மீது பெரும் படையை ஏவுனாங்க அப்படி சொல்லி படிச்சிருப்போம். அப்படி படிக்கும்போது மாலிக் கபூர் தமிழ்நாட்டின் மீது பெரும் படை எடுத்து வந்தான். திருச்சியில் இருக்கின்ற திருவரங்கம், உறையூர், மதுரைன்னு சொல்லி கொள்ளையடிச்சான். கொள்ளையடிச்சதை மூட்டை மூட்டையா கட்டி அதை பல நூறு யானைகளுக்கு மேல, பல நூறு யானைகளுக்கு முதுகுல வச்சு அள்ளிக்கிட்டு டெல்லிக்கு போனான் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கிறோம். அப்படி படிச்ச போது நாம எல்லாம் கொதித்து எழுந்தோம், கோபம் மற்றும் ஆவேசம் இருந்தோம். அந்த ஆவேசம், அந்த கோபம், அந்த கொதித்து எழுந்ததெல்லாம் எங்க போச்சு? எல்லாம் மண்ணோட மண்ணாக போயிடுச்சு. ஏன் இப்படிதான் போச்சு. ஆனா அன்னைக்கு பள்ளிக்கூடம் படிக்கும் போது கிபி 1200ல கொள்ளையடிச்சதை 800 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொள்ளையடிச்சதை நம்ம பள்ளிக்கூடம் படிச்சும் போது படிச்ச அப்ப ஆவேசப்பட்ட நாம இன்னைக்கு இந்த நொடி வரை டெல்லி சுல்தான் தமிழ்நாட்டை கொள்ளையடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். கொள்ளையடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். வரி வரி வரின்னு சொல்லி வரி வரியா கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிறான். வருமான வரி, நிறுவன வரி, உற்பத்தி வரி, ஏற்றுமதி வரி, இறக்குமதி வரி, இப்படி இன்னும் என்னென்னமோ பேருல எழவுல எல்லாம் வரி போட்டு தமிழன் தாலி அறுத்துக்கிட்டு இருக்கிறான். இதையெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கின்ற அந்தந்த ஊர்கள்ல சாலைகள்ல அங்கங்க டோல்கேட் அமைத்து வரி புடுங்கிட்டு இருக்கிறாங்க. திருட்டு பைய, சாலை திருடர்கள், வழிபோக்கு திருடனுங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. என்னங்க, இரு சக்கர வாகனம், 3 சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம், எத்தனை சக்கர வாகனம் இருந்தாலும் எத்தனை வண்டி வாகனம் அத்தனை வண்டிக்கும் சாலை வரின்னு சொல்லி ரோட் டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கிறோங்க. ரோட் டேக்ஸ் கட்டுறது மட்டும் இல்லாம அந்த வண்டிக்கு ஊத்துகின்ற பெட்ரோல் ஒரு லிட்டர் 100 ரூபாய்னா அந்த 100 ரூபாயில 35 ரூபாய் பெட்ரோலுக்கு வேற வரி கட்டுறோங்க. அப்ப சாலை வரி கட்டுறோம், பெட்ரோலுக்கும் வரி கட்டுறோம், அந்த வாகனத்துக்கு வரி கட்டுறோம். இப்ப எல்லாத்துக்கும் வரி கட்டின பிறகு இன்னைக்கு வாகனத்தை எடுத்துட்டு போனாங்க, இன்னைக்கு வரி, நாளைக்கு வரி, நாளை வரி, அதுக்கு அடுத்த எல்லா நாளும் உங்களுக்கு வரி கட்டி கட்டியே தமிழ அழிஞ்சு போயிட்டு இருக்கிறான். பாருங்க எப்படி எப்படிலாம் அழிக்கிறானுங்க தமிழ்நாட்டை. அதுக்குதான் சிங்க குகையில் நரிக்கிடம் தந்தோம், செந்தமிழ்நாட்டினுடைய உரிமை இழந்தோம். அப்படி சொன்ன புரட்சி கவிஞர் இன்னொரு வரியில சொல்றாரு, உதவாது நீ ஒரு தாமதம், நீ உடனே விழி தமிழான்னு சொல்லி தமிழர்களுக்கு அழைப்பு விடுக்கிறார். அப்படி அவர் விடுத்த அழைப்பு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பகுதிகளிலும் வாழ்கின்ற தமிழர்களுக்கு காதுல கேட்டுச்சோ கேட்கலையோ தெரியல. தமிழ்நாட்டில தூத்துக்குடி மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்ட பகுதிகளில் வாழும் மறவர்கள் கூட்டத்திற்கு காதுல கேட்டுடுச்சு.
என்ன பண்ணாங்க தெரியுமா? இனி தமிழ்நாட்டுக்கு தொடர்பில்லாத, தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத, தமிழ்நாட்டினுடைய எல்லைக்கு அப்பால் இருந்து அந்த டெல்லி சுல்தானா இருந்தாலும் சரி, அது எந்த கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் சரி, எந்த நாட்டுக்காரனா இருந்தாலும், எந்த பிரதமரா இருந்தாலும், எவனா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இனி வரி விதிக்க கூடாது. ஒத்த பைசா, ஒரு சல்லி பைசா தமிழ்நாட்டுடைய எல்லைக்கு அப்பால வெளியே போகக்கூடாது. அப்படி போச்சுன்னா அவனுடைய கழுத்திலிருந்து ரத்தம் பீரிட்டு அடிக்க தலை ஒரு புறம் முண்டம் ஒரு புறம் விழுந்து தமிழ் தாயுடைய மண்ணுக்கு உரமாக்கப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணியில ஒரு எச்சரிக்கை விடுக்கிற அளவுக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு தரமான சம்பவத்தை வீர மறவர்கள் கூட்டம் நடத்திருக்கிறாங்க. அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்னா, தூத்துக்குடியில பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கின்ற இசக்கி ராஜா அவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம். அந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்காக அந்த தூத்துக்குடி மாவட்டத்துல மற்றும் அந்த சுற்றியுள்ள சில மாவட்டங்கள்ல இருந்து அந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்காக வாழ்த்து சொல்றதுக்கு போயிருக்கிறாங்க. இப்படி போனவங்க வாழ்த்து சொல்லி மாலை அணிவிச்சு அந்த விழா, பிறந்தநாள் விழாவை கொண்டாடி இருக்கிறாங்க. கொண்டாடி முடிச்சுட்டு திருப்பி அவங்கவுங்க ஊருக்கு திரும்பி இருக்கிறாங்க. அப்படி திரும்பி வரும்பொழுது அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள வாகை குளம்ங்கிற சுங்கச்சாவடியில திருப்பியும் வரி கேட்டிருக்கிறாங்க. உள்ள போறாங்க, உள்ள போகும்போது வரி வாங்கியிருக்கிறாங்க. திருப்பி உள்ள வந்து வெளியே, உள்ள இருந்து வெளியே வரும்போது திருப்பி ரெண்டாவது முறை. என்னங்க அநியாயம்! நெஞ்சம் பொறுக்குமா அந்த நிலைகட்ட மாந்தரை நினைத்து விட்டால் அதுதான் நடந்துருச்சு. சும்மா புகுந்து பாடம் எடுத்திருக்காங்க, அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க வீர மறவர்கள் கூட்டம். இந்த நேஷனல் ஹைவே அத்தாரிட்டிக்கு, இந்த கேடுகட்ட இந்த இந்தியாவுக்கு, இந்த இந்தி என்ன இந்த இந்திக்கார நாடான இந்த இந்தியாவுக்கு, அந்த மோடிக்கு, அந்த அமித்ஷாவுக்கு ஒரு காலத்துல ஊர்க்கா போட்டு ஊர் ஊரா தெரு தெருவா ஊர்க்கா வித்துக்கிட்டு இருந்த இந்த நிர்மலா சீதாராமங்கிற மாமிக்கு எப்படி பாடம் எடுத்தா புரியுமோ அந்த வகையில வீர மறவர்கள் கூட்டம், இந்த தமிழர்கள் கூட்டம் சரியான பாடத்தை எடுத்திருக்கிறாங்க. சரியான பாடத்தை எடுத்திருக்கிறாங்க. இதத்தான் நம்மளுடைய பாட்டன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொன்னாரு, உன் நரம்போடுதான் பின்னி பிணையணும் தன்மான உணர்ச்சினார். அந்த தன்மான உணர்ச்சி தான் இன்னைக்கு தூத்துக்குடியில சரியா வேலை செஞ்சிருக்கு. இதே வேலை, இதே தன்மான உணர்ச்சி அண்ணன் பண்ருட்டி வேல்முருகன் பல வருடங்களுக்கு முன்னதாக காட்டியிருக்கிறார். வட மாவட்டங்கள்ல இந்த டோல்கேட்டை புகுந்து அடிச்சு அவரே தாண்டவம் ஆடிருக்கிறாரு. அண்ணன் பண்ருட்டி வேல்முருகன் அவர்களை களத்துல இறங்கினாரு, அடிச்சு நொறுக்குனார். ஏன் இந்த மாதிரி அநீதிகளை சகித்துக் கொள்ளவே கூடாது. அநீதிகளை கண்டு நீ கோபப்படுவாயின நீயும் என் தோழனேங்கிறான் உலகின் ஆகச்சிறந்த புரட்சியாளன் சேக்குவார். அப்ப இப்படியான அநீதிகளை கண்டு நாம் பொறுத்துக் கொள்ளவே கூடாது, சகித்துக் கொள்ளவே கூடாது. இந்த இந்திய ஏகாதிபத்தியம், இந்த இந்திக்காரனுக்கான நாடுதான் இந்திய ஏகாதிபத்தியம். இந்தியா என்றாலும் இந்திக்கார நாடுனாலும் இந்தியானாலும் எல்லாம் ஒண்ணுதான். இந்த டெல்லி சுல்தான்களுக்கு எதிராக, இந்த இந்திய ஏகாதிபத்தியத்துக்கு, இந்திக்கார நாடுகளுக்கு எதிராக தமிழர்கள் ஒன்று இணைய வேண்டும். தமிழையும் தமிழர் நாட்டையும் தமிழர்களையும் இந்த இந்திய வல்லாதிக்கத்திலிருந்து, இந்த டெல்லி சுல்தான்களிலிருந்து விடுதலை செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருவரும் உறுதிமொழி ஏற்க வேண்டும். அந்த விடுதலையினுடைய முதல் வெற்றியாக இந்த டோல்கேட்டுகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டியாக வேண்டும். இந்த டோல்கேட்டுக்கெல்லாம் சமாதி கட்டி அதை மண்ணோடு மண்ணாக புதைக்கப்பட வேண்டும். அதுதான் தமிழர் இனத்தினுடைய விடுதலையினுடைய முதல் வெற்றியாக இருக்கும். இந்த டோல்கேட்டுக்கு முடிவு கட்டணும்னு சொல்லிதான் அண்ணன் வேலுமுருகன், நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள், கொங்கு ஈஸ்வரன் அவர்கள், இன்னும் சிலரெல்லாம் பல சமயங்கள்ல பல பல நிலைகள்ல கண்டனங்கள் தெரிவிச்சதோடு மட்டுமல்லாம கடுமையான போராட்டங்களையும் முன்னெடுத்தாங்க. ஆனா அந்த போராட்டங்கள் எல்லாம் இன்னும் வெற்றியில முடியல. அந்த போராட்டங்கள்லாம் வெற்றியில முடிய வேண்டியது, வெற்றியை அடைய வேண்டியது நம்ம ஒவ்வொரு மான தமிழருடைய கடமையா நாம நெஞ்சில வைக்கணும்.